இப்போ லே வந்து பார்த்திங்கன்னா ரூமு செக் அவுட் பண்ணிட்டோம். இப்போ லே வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீநகர் போயின்னுக்குறோம். இன்னைக்கு தங்கிந்த ஸ்டே பேர் என்ன? ஸ்டே பேர் ஆ
சிந்து லடாக்.
சிந்து லடாக். சிந்து லடாக் ஸ்டே நல்லா நல்லா இருந்தது. ஸ்டே நல்லா இருந்தது. இந்த ஸ்டே பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து சாப்பாடு இல்லாமல் 1200 ரூபாய்க்கு புக் பண்ணோம். அதனால் ஸ்டே நல்லா இருந்தது. நல்லா ஒரு திருப்தியான ஒரு இதாக இருந்தது. ஸ்டே எல்லாம் பார்க்கறதுக்கு நல்லா நீட் அண்ட் க்ளீனாக நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க. நல்லா ஸ்டார் ஹோட்டலில் மெயின்டைன் பண்ணுறாங்க.
போலாமா?
சரி, நேற்று வந்தோம். நேற்று எல்லாம் கொஞ்சம் எல்லாம் ஃப்ரீயாக இருந்தது மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் சீப்பாக கொடுத்துட்டாங்க. இது ரூமு 2500 அந்த ரூமு. சரி, அவங்க காலியாக வச்சுருந்தா என்ன பண்ண போகிறாங்க? யாரோ ஒருத்தர் விடணும்.
சொன்னாங்க பாரு, அக்டோபர்லேருந்து ஏப்ரல் வரையும் க்ளோஸ் போட்டுருக்கோம்.
October to April closed hotel. அந்த டைம் எல்லாம் இதாகிடும் இல்லையா, டூரிஸ்ட் வர மாட்டாங்க.
அவ்வளோ இப்போ லடாக்லேருந்து கிளம்புறோம்.
இது இந்த இடம் எங்கன்னா ஓல்டு லே ரோடு. இந்த ஹோட்டல் இருக்குது. ஏன்னா அதுக்கு வந்து நிறைய ஹோட்டல்ஸ் இருக்குது. நீங்கள் ஏதோ பார்த்து புக் பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம், இப்போ பார்த்தீங்கன்னா தேதி 16. ஆனால் இந்த டைமில் அவ்வளோ குளிர் தெரியல. இங்கே லேயில் பார்த்தீங்கன்னா லேயில் வந்து நார்மலாக தான் இருக்குது, குளிர் தெரில.
பெட்ரோல் இங்கே போடலாமா, வழியில் எங்கே போட்டுக்கலாமா?
வழியில் போட்டுக்கலாம் விடு.
இது யாரு
இப்போ நம்மளுக்கு ரூட்டு எப்படி வருது?
அப்படியே காருக்கு வந்து போயிடும். போட்டுக்கோங்க.
ஸ்ட்ரைட். லேலேருந்து லே டு ஸ்ரீநகர். நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா கைலாஷ் வியூ பாயிண்ட்டு போயின்னுக்குறோம். அது பார்த்திங்கன்னா உத்தரகாண்ட்லேருந்து நேபாள் போய் நேபாள் வழியாக போயிட்டு தான் பார்க்க வேண்டியதாக இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா ஸ்ரீநகர் வழியாக போயின்னு நம்மளுக்கு காட்டுறது எங்களுக்கு காட்டுறது பார்த்தா மணாலி ரோடு காமிக்குது. மணாலி ரோடு ரொம்ப ரோடு கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கிறனால அதில் போகல. சரி, ஏற்கனவே வந்த வழி வர இல்லையா, அதான் அந்த வழி தான் வந்தோம் நாங்கள். சரி, ரிட்டர்ன் போகிறது ஸ்ரீநகர் வழி போயிடலாம். அதுக்கு இதுக்கு ஒரு 200 கிலோமீட்டர் டிஃப்ரெண்ட் தருது, டிஃப்ரெண்ட் காமிக்குது. சரி, என்ன வந்த வழியே எப்படி போகிறது? சரி, ஸ்ரீநகர் கார்கில்லாம் போயிட்டு அப்படியே அந்த வழியை பார்த்துன்னு அப்படியே கீழே ஸ்ரீநகர் வழியாக கீழே இறங்கி அப்படியே இமாச்சல் வழியாக உத்தரகாண்ட் போக வேண்டியது இருக்கும். டேராடூனு வழியாக தான் போகணும்னு நினைக்கிறேன் அநேகமாக இது உத்தரகாண்டுக்கு.
லே ஏர்போர்ட்டு.
போர்டு
ஆ லே ஏர்போர்ட்டு 340, ஜொசிலா 302, SRINAGAR 430.
ஏர்போர்ட் வந்து லேண்ட் ஆயிடுச்சு.
நான் லேண்ட் ஆகிறது இப்போ தான் பார்க்குறேன். இது பார்த்தீங்கன்னா மேக்னெட் ஹில்லுன்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா. வண்டி பார்த்தீங்கன்னா அப்படியே
ஃப்ரைடே தான்.
ம்
ஆனால் இவ்வளோ தூரம் வந்து பாருங்க, 11,123 அடியாக இருக்கு நம்ம இருக்கிறது.
ம்
அங்கே இருக்க ஃப்ளாகெல்லாம் ஜன்ஸ்கார் வேலி, அப்புறம் சுரு இந்த இடத்தாண்டில் வர ரிவரில் வந்து கலக்கிற ஏரியா சங்கம். போன தடவை வரும்போது ரெண்டு தண்ணியும் கலக்கிறது நல்லா தெரிஞ்சுல, இந்த தடவை கம்மியாக தான் தெரியும்.
ம் இது கொஞ்சம் டார்க்காக இருக்குது, இது டார்க்காக இருக்குது, அது லைட்டாக இருக்குது.
ம்
Nimmoo Nimmoo village.
Nimmoo
இது ஒரு நல்ல வில்லேஜாக இருக்குது. தோசைன்னு போட்டிருக்காங்க.
ஆ எங்கே இருக்கு?
தோசை அதுதான் செவ்வாய் ஏதோ சாப்பிட்டு போகலாம்.
அங்கே தான் இருக்குது. சிக்கன் கடைக்கு, மீன் கடைக்கு பக்கத்தில்.
இங்கே எங்கே மிலிட்ரி கேன்டீன் எங்கே வருதுன்னு தெரியலையே.
ஆ
மிலிட்ரி கேன்டீன் எங்கே வருதுன்னு தெரியலையே. ஸ்பெஷல் தோசை போட்டு வச்சுருக்கானே. சரி போகலாமா?
இது பார்த்தீங்கன்னா நிமு அப்படின்ற ஒரு வில்லேஜு. அந்த இடத்தான இருக்கிற மிலிட்ரி ஏரியாவில் இருக்கிற ஒரு கேன்டீன். இங்கே SBI ATM, Decathlon store கூட இருக்குது பாருங்கள், பைக்கர் ஸ்டோரு.
We can do vlog.
videos.
Yeah.
Yes. These are all Decathlon itself.
Bag, huh?
Decathlon.
Yeah, Decathlon.
Aha.
Bag इधर रख दीजिए.
Bag அங்கே வச்சிரு. ஃபுல்லாக டெக்கத்லான் நிறைய வச்சுருக்காங்க. Is this the same cost in the outside Decathlon or it's less here price?
Same price.
Same price.
Yeah.
Okay. நம்ம ஆர்மி பீப்புள் போடுற மாதிரி இருக்குது எல்லாம்.
ம் ம்
ஆ, எனக்கு கூட எப்போ இந்த ஆர்மி டிஷர்ட்லாம் போடணும்னு ஆசை.
இது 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 ஏற்கனவே ஆர்மின்னு சொல்கிறது போதும் ஒன்று.
அது இதை நான் போட்டுனுக்கிறோமே ஹெட் பேண்டு அதெல்லாம் இருக்குது.
ம் ம்
இது ஃபுல்லாகவே டெக்கத்லான் ஸ்டோருங்க.
ம் இது
இங்கே பாருங்கள், 2200 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இங்கே வந்தீங்கன்னா சப்போஸ் யாராவது வாங்கலைன்னா உள்ளே நுழையும் போது இது பண்ணலாம். இது நான் போட்டுக்கிற மாதிரி இல்லை, நான் வச்சுருக்கேன் அதே தான்.
ம் ம்
எவ்வளோ காஸ்ட் இது இப்போ? 6000 ரூபாங்க.
ம்
இது பார்த்தீங்கன்னா என்ன இதுன்னா, இது இந்த பேக்கெட்டுக்குள்ளே மடித்து வச்சிடலாங்க.
சின்ன சரக்கு.
காம்பேக்டாக மடித்து வச்சிடலாம். 6000 ரூபாய். வெளியே இருக்க டெக்கத்தில் இது நீ வச்சுட்ருக்கிறதுப்பா, நீ வச்சுட்ருக்கிறது
ம் ம்
எவ்வளோ இங்கே ப்ரைஸ் இப்போ? 3700 ரூபா வருது. அதுதான் உள்ளே நீங்கள் ஸ்ரீநகர் வழியாக நுழையிறீங்கன்னா வாங்குறது கரெக்டாக இருக்கும். எல்லா லேயர் வச்சுருக்குறாங்க, 3 லேயருக்கு. சரி,
ஏன்னா பெங்களூரில் அது மாதிரி ரேட்டு கம்மியாக வச்சுருந்தாங்க.
மிலிட்ரி ஸ்டோர்லையா?
ஆ இதில் என்ன ப்ரைஸ் போட்டிருக்கோம்?
ஆஹா, இந்த ஷூவா 4200 ரூபா இருக்குது. இதில்
ம் இது என்ன ப்ரைஸ் போட்டிருக்க பாரு.
383 ரூபாவா? இந்த டீ பாரு, டீ வந்து 540 ரூபா போட்டிருக்காங்க. இவங்கள்ட்ட 383 ரூபா வாங்கினேன்.
ஆ இது எவ்வளோ போட்டிருக்கா பாரு.
383 ரூபா.
இங்கே
இந்த மளிகை சாமான் மாதிரி பார்த்தீங்களா, அது பார்த்தீங்கன்னா ஆர்மி பர்சனுக்காக.
நம்ம ஆர்மி பசங்க யாரோ ஒரு தெரிஞ்சாங்கன்னா அவங்களும் சேர்த்து தரலாம்.
ஆஹா, சரி வாங்க கஃபேக்கு போயிட்டு ஏதாவது நம்ம ஊர் சாப்பாடு இருக்கான்னு பார்க்கலாம்.
ம்
இல்லைன்னா இருக்கிறத சாப்பிட்டு போக போகிறோம் பிரேக்ஃபாஸ்ட்.
நானும் இல்லை பாருங்க.
இந்த டேபிளே பாருங்க, காம்பேக்டாக மாதிரி வச்சுருக்காங்க பாருங்க. உள்ளே போய் சேர் உட்கார மாதிரி.
டேபிள் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், இடத்த அடைச்சிக்காம.
இது கால் எப்படி இருக்குங்க பாரு. கால் நாலு காலா, இங்கே ஒரு கால், அங்கே ஒரு கால், அங்கே ஒரு கால்.
ஆ பாருங்க எப்படி பண்ணியிருக்காங்க.
சேர் எப்படி மூணு பேர் மூணு மூணு உட்கார மாதிரி இருக்குது.
ஆமாம், இதில் போயிட்டு ஈஸியாக உட்காந்துடுற மாதிரி. இந்த மாதிரி ரெடிமேட் சேர் பாரு,
இது ஆ
இப்போ இவங்களா பண்ணியிருக்காங்க. ஆனால் ரெடிமேட் மாதிரி தெரில.
பண்ணும்போது டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும்.
ஆ,
ஒரு பைக்காக இருக்கும்.
இதுவா?
ம் நம்ம ஒரு பைக்காக இருக்கும்.
ம், ராயல் என்ஃபீல்டு இது.
ம் அந்த காலத்து பைக்.
இப்போ நம்ம நீமூல் இருக்கிற மிலிட்ரி கேன்டீனில் உட்காந்துருக்கோம். கஃபேல பைக் இங்கே நிப்பாட்டியிருக்கோம். தோசை அப்புறம் ஃபிஷ் ஆர்டர் பண்ணிட்டு உக்காந்துக்கிறோம். மிலிட்ரி கேன்டீனில் பார்த்தீங்கன்னா மசால் தோசை வந்தாச்சு. இவர் fish half plate order பண்ணார்.
fish order பண்ணிருக்கேன்.
இது பார்த்தீங்கன்னா 150 ருபீஸ். இது ஹாஃப் பிளேட் ஃபிஷ்ஷு.
150 பரவாயில்ல. மிலிட்ரி கேன்டீன்லாம் ரொம்ப சீப்பாக விற்கிறாங்க. இங்கே பாருங்கள், மொத்தம் 3 ஃபிஷ் வச்சுருக்காங்க, 150 ரூபாய்க்கு வச்சுருக்காங்க. இதுதான் நம்ம ஊரில் சாதா கடையில் கிடைக்கணும். நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர்லேயே வந்து சாதா சின்ன கடையிலாம் அந்த மாதிரிலாம் விற்பாங்க. இது மிலிட்ரி கேன்டீன்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ரெடி பண்ணி நல்லா இருக்கும்.
தண்ணியும் பார்த்தீங்கன்னா லடாக் தண்ணி நல்லா இருக்கு டேஸ்ட்.
லடாக் தண்ணி சூப்பராக இருக்குது. Himalayan water, நம்ம ஹிமாலயன் வாட்டர்னு சொல்லிட்டு நம்ம ஊர்லலாம் 40 ரூபா 50 ரூபா சேல் பண்ணுறாங்க. தண்ணி பார்த்து சூப்பராக இருக்குது.
இந்த ஃபிஷ்ஷுக்கு இந்த சட்னி ஒன்று கொடுத்தாங்க, செம காரங்க. நல்லா இருக்க காரம் அது, ஆனால் செம காரம், சூப்பராக இருக்கு. இப்போ நம்ம இருக்கிறது பார்த்தீங்கன்னா லேலேருந்து டுவர்ட்ஸ் ஸ்ரீநகர் போகிற வழி. அங்கே ஸ்மாக் மீ கஃபே. இது பார்த்தீங்கன்னா மிலிட்ரி ஆர்மி ரன் பண்ணுற கேன்டீன் இது. இதுக்குள்ளே டெக்கத்லான் ஸ்டோர் இருக்குது. பரஷு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு இருக்கும். லொக்கேஷனை பின் பண்ணுறேன். இது நீமோ அப்படின்ற ஒரு வில்லேஜில் இருக்குது அந்த இடத்தாண்ட. இங்கே சவுத் இந்தியனான தோசை கிடைக்குது. அதை தவிர்த்துட்டு சவுமின் நூடுல்ஸ் கிடைக்குது. நெக்ஸ்ட்டு ஸ்நாக்ஸ் கிடைக்குது.
எல்லாம் கிடைக்குது. ரேட்டு ரொம்ப ரீசனபிளாக இருக்குது. நீங்கள் வெளியில் சாப்பிட்டீங்களா ரேட்டெல்லாம் வந்து டபுள் ரேட்டாக போடுறாங்க.
அப்போ
லோக்கலுக்கு ஒரு ரேட்டும் டூரிஸ்ட்டுக்கு ஒரு ரேட்டும் போடுறாங்க. இங்கெல்லாம் அப்படி கிடையாது, ரேட் எல்லாருக்கும் ஒரே ரேட்டு தான். ஆனால் வெளியில் தோசை எல்லாம் நாங்கள் சாப்பிட்ருக்கோம். சில இடத்துல 160 170 ரூபா வரைக்கும் போடுறாங்க.
ஓ 200 ரூபா மணாலியாண்டெல்லாம்.
ஆ, இட்லி பார்த்தீங்கன்னா 2 இட்லி 100 ரூபா போடுறாங்க. இங்கே இதே இதுலலாம் வந்து அந்த மாதிரி போடுறதில்ல, ரீசனபிளாக ரேட்டு.
இங்கே ஆனால் மிலிட்ரி கேன்டீனுக்கே பார்த்தீங்கன்னா பேர் ரெடி பண்ணிக்குதுன்னு ப்ரைவேட் ரன் பண்ணுற கேன்டீன் மாதிரி இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஹிமாலயாஸில் ஒரு லாங்கஸ்ட் ரோட்டில் நம்ம இப்போ இருக்கிறோம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ ஒரு லாங்கஸ்ட் ரோடு பாருங்க. எவ்வளோ அழகாக இருக்குது.
லேலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 கிலோமீட்டர் வந்துருக்கிறேன். ரோடு ரொம்ப அவ்வளோ அருமையாக இருக்குது. என்ன ரொம்ப அப்படியே வலிக்கணும் போகிற மாதிரி ரோடு அந்த அளவுக்கு போட்டிருக்காங்க. லேலேருந்து இப்போ ஒரு 30 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வந்துருக்கிறேன், ட்ராவல் பண்ணி வந்துருக்கிறேன். அவ்வளோ அட்டகாசமாக ரோடு, சும்மா அப்படியே ஸ்மூத்தாக போகுது வண்டி, அப்படியே ஆடாமல் அசையாமல் என்ன அழகாக இருக்குது ரோடு. அதுவும் பார்த்தீங்கன்னா இது சாதா லெவலில் இல்லை, கிட்டத்தட்ட 12,000 13,000 அடியில் ஹைட்டில் போட்டிருக்காங்க, டெரெயினில் போட்டிருக்காங்க ரோடு. இந்த டெரெயினில் பார்த்தா இவ்வளோ அழகான ரோடெல்லாம் நம்ம நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு வரப்பிரசாதமாக இருக்குது. அப்படியே என்னவா இருக்குது நம்ம ரோடு, அப்படியே வலிக்குன்னு போகிற மாதிரி இருக்குது, வள வளன்னு இருக்குது ரோடெல்லாம். இவ்வளோ பெரிய டெரெயினில் இப்படிலாம் ரோடு போட முடியுமான்னு நம்மளாம் நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு ரோடெல்லாம் வந்து அவ்வளோ அழகாக போட்டு வச்சுருக்காங்க ரோடெல்லாம். அந்த பழைய ரோடெல்லாம் எடுத்துட்டு பூரா புது ரோடு போட்டுருக்காங்க போகிறெல்லாம்.
ரொம்ப அருமையாக அப்படியே சும்மா ஓட்டுறதுக்கே இன்ட்ரெஸ்டாக இருக்குது வண்டியில். வண்டி ஓட்டுறதுக்கே பைக்கர்ஸுக்கெல்லாம் அப்படியே சும்மா பயங்கரமாக இருக்குது ரோடு.
எப்படி மலையை ஒவ்வொரு மலையும் சுத்தி சுத்தி போகுது.
சுற்றி சுற்றி போயின்னு எப்படி ரோடு எப்படி போட்டிருக்கா பாருங்க.
அந்த மலைகளை வர எவ்வளோ அழகா
இதில் ட்ராவல் பண்ணுறதே அவ்வளோ அழகாக இருக்குது.
பெரிய ஊராயிடுச்சு இப்போ.
டூரிஸ்ட்டு ஆக
ஆமா ஆமா.
நிறைய கடை தெருவுங்க, அதை நம்பி வாழ்வாதாரம் நிறையா வருது.
லாமாயூர்லாம் தாண்டி வந்துட்டு இருக்கோம். அந்த இடத்தாண்ட பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு குட்டி வில்லேஜ் பள்ளத்தாக்கில் இருக்கு.
நல்லா வியூ சூப்பராக இருக்குது. வியூ பார்க்குறது என்ன ஒரு க்ளீனாக அங்கங்கே ஒரு கலரில் பாரு, அந்த அந்த இது ஒரு கலரில் இருக்குது, அங்கே ஒரு கலரில், பில்லு ஒரு கலரில் இருக்குது.
எல்லாம் பயிர் பண்ணிட்டு இருக்காங்க. பக்கத்துலேயே ஆறு ஓடிட்டுருக்கு.
எவ்வளோ அழகாக இருக்குது பள்ளத்தாக்கு.
அவங்கவுங்களுக்கு இருக்கிற இடத்துல அப்படியே குட்டி குட்டியாக சின்ன சின்ன போர்ஷனாக பயிர் பண்ணிட்டு இருக்காங்க இந்த பள்ளத்தாக்கில். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அறுவடை ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. எல்லாம் ஏதோ கட் பண்ணிட்டு இருக்காங்க. முன்ன பார்த்த மாதிரி அதே மாதிரி ஒரு பள்ளத்தாக்கில் இருக்கிற ஒரு வில்லேஜ்.
இது கொஞ்சம் பெரிய வில்லேஜ் ஆகுதுல்ல.
அந்த சைடு பாருங்க, அங்கதான் பார்த்தீங்கன்னா நம்ம கிராஸ் பண்ணி வந்த பாருங்க. அந்த இடத்த ஃபுல்லாக மேகம் மூடிட்டு இருக்குங்க. நாங்கள் வரும்போது லேசாக மழை தூரி இருந்துச்சு, அப்புறம் செமையாக மூடிட்டு இருக்கு. எது எது எங்கே இருக்குன்னு ஒரு மேப் போட்டுருக்காங்க பாருங்க. இது பார்த்தீங்கன்னா 119.
இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 5:30. நம்ம வந்திருக்கிறது கார்கில் வார் மெமோரியல். இங்கே நம்ம வந்தாச்சு. இன்றைக்கி ஸ்ரீநகரை போயிடலான்னு பிளான் பண்ணோம். பட் ஆனால் இங்கே இருக்கிற இந்த பார்க்கிங்கில் இந்த தம்பி பார்த்தீங்கன்னா ஜொசிலா பாஸ் 6 மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுவாங்கன்ற அப்படி தெரியல. எதுக்கும் பார்த்தீங்கன்னா உள்ளே போயிட்டு நாங்கள் அங்கே கார்கில் வார் மெமோரியல் போகிறோம் இல்லைங்களா, அங்கே யார்கிட்ட கேட்டுட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கிறோம். கார்கில் வார் மெமோரியல் வந்தாச்சு. இப்போ நம்ம ஜோசிலா பாஸ்க்கு போகிறதுக்கு அந்த இதில் என்ட்ரு ஆகுறோங்க. ஜோசிலா டாப்க்கு 18 கிலோமீட்டருக்கு இன்னும். போகலாம். ஜோசிலா பாஸ் இப்போ எப்படி இருக்கு பாருங்க. ஆகஸ்ட்ல வந்தால் இப்படி தான் இருக்கும். நம்ம இருக்கிறது 11,640. காஷ்மீர் லடாக்குடைய ரீஜன் முடிஞ்சு இப்போ நம்ம என்ட்ரு ஆகிறது காஷ்மீரோடைய.
இது பார்த்தீங்கன்னா I love ஜொசிலான்னு வச்சுருக்காங்க போர்டு. எல்லாம் இப்போ ஆகஸ்டில் வந்தால் இப்படி தான் இருக்கும் நம்மளுக்கு. அவ்வளோதாங்க, ஜொசிலா பாஸ்லாம் கிராஸ் பண்ணியாச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா போய் சோன்மார்க் போய் ரீச் பண்ண போகிறோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா சோன்மார்க் போய் ரீச் ஆக போகிறோங்க. சோன்மார்க் ஸ்ரீநகர் பார்த்தீங்கன்னா இன்னும் 94 கிலோமீட்டர், சோன்மார்க் இன்னும் ஒரு 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்குது. சோசிலா டனல் தானே அது. சோன்மார்க் ஊருக்குள்ளே போயிட்டு இருக்கிறோங்க நம்ம இப்போ. இன்னைக்கு நைட் பார்த்தீங்கன்னா இங்கே தான் ஏதாவது ஸ்டே எடுக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா லேலேருந்து இப்போ டுவர்ட்ஸ் ஸ்ரீநகர் நோக்கி வந்துட்டோம். சோசிலா சோன்மார்க்ல தாண்டி ஸ்ரீநகருக்கு இருந்து ஒரு 50 கிலோமீட்டர்ஸ் முன்னாடி இருக்கிறோம். இந்த ஹோட்டலில் தான் வந்து ஸ்டே பண்ணியிருக்கோம். ஹோட்டல் அண்ட் ரெஸ்டாரண்ட் போட்டிருக்காங்க. ஹோட்டல் பார்த்தீங்கன்னா மெலன்ட்ரி, இந்த இருக்கு பாருங்க, மெலன்ட்ரி ரெசார்ட்ஸ். இங்கே தான் பார்த்தீங்கன்னா ஸ்டே பண்ணியிருக்கோம். எங்கள் ரூமுடைய காசு பார்த்தீங்கன்னா 2000 சொல்லியிருக்காங்க. டின்னர் பிரேக்ஃபாஸ்ட்லாம் எதுவும் இல்லை, 2000. இது ஹைவேஸில் இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரோட்டி, தவா ரோட்டி சொல்லியிருந்தேன். ஸ்ரீநகர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிலோமீட்டர்ஸ் தள்ளி இருக்கோம். வரும்போது சோன்மார்க்லேருந்தே ரூம் பார்த்துட்டு வந்தோம். நம்மளுக்கு பட்ஜெட் செட் ஆகிற மாதிரி ஏதாவது பார்த்து தங்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டு வந்தோம். கடைசியில் இங்கே வந்து தங்கியிருக்கோம். இதுதாங்க மெலன் ரெசார்ட்ஸ் சைடு. இந்த ரூம் பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய். ஸ்பேஷியஸாக இருக்குது. இதுக்கு லைட்டு ரூம் நல்லா ஸ்பேஷியஸாக நல்லா இருக்குங்க. என்னென்னா பட்ஜெட்டில் ஒரு சில டைமில் எகிரிடுது.
2000 ரூபா. ஆனால் ஓரளவுக்கு 3000 ரூம் மேலே தான் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
2000 ரூபா ஓகே தான்.
எங்கே சோன்மார்க்லேயே தங்கலான்னு பார்த்தோம், செட் ஆகல.
பக்கத்தில் ஏரி இருக்குது, ஆறு இருக்குது ஆ காலைல தெரியும், இப்போ தெரியாது, இப்போ தெரியாது.
ஆறா? ஆ, பூச்சி வந்துட்டு போகுது அப்படியே நெட்டோட இருக்கு. ஆ, இப்போ தெரியலையா? பூச்சி பற்றி எப்படி வந்து உட்காந்துக்குதுங்க.
ஆ ஏன் ஆறு இருக்குது இல்லையா?
ஆ ஆ.
அங்கே பாரு, பால் கட்டி
ஓ, பால்கனி வீடு இருக்கா? சவுண்டு மட்டும் கேட்குது.
அதான் மரம் வந்து
ம்.
லே டு ஸ்ரீநகருக்கு முன்னாடி ஒரு 50 கிலோமீட்டர் முன்னே ஏதோ கங்கன் ஒரு ஊர், ஸ்ரீநகருக்கு முன்னாடி ஒரு 50 கிலோமீட்டர் தங்கியிருக்கோம். ரூம் நல்லா இருக்குது, பரவாயில்ல. இன்றைக்கி எல்லாம் டோட்டலாக வந்துங்கன்னா நீங்கள் வந்து எப்படியும் ஒரு 170-80 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணியிருப்போம் நீங்கள் அங்கே.
Okay friends, thanks for வாட்சிங் Biryani Raja Ride channel. நாங்கள் couple riders Rama Lakshmi and Rajan. Jai Hind.